வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பாத்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வர்றது உங்களுக்கு தெளிவா புரியும். இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருகிற நவரை பட்டத்திற்கு ஏற்ற சிறந்த 5 நெல் ரகங்களை பத்தி தான் பார்க்க போறோம். நவரை பட்டம் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் மாதங்கள்ல மார்கழி தை மாதங்கள்லயோ, ஆங்கில மாதங்கள்ல பாத்தீங்கன்னா டிசம்பர் ஜனவரிலயோ இது குறிப்பிடலாங்க. சோ அறுவடை காலம் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் மாதங்கள்ல சித்திரை வைகாசியிலும், ஆங்கில மாதங்கள்ல ஏப்ரல் மேலும் இது பாத்தீங்கன்னா அறுவடைக்கு வரும். சோ இது வந்து குறுகிய கால ரகம்னு சொல்லுவாங்க, இல்ல குறுவை பட்டம்னு சொல்லுவாங்க. சோ ஒரு 100 நாள்ல இருந்து ஒரு 120 நாள் வயதுடைய ஒரு நெல் ரகங்களை பாத்தீங்கன்னா இந்த பருவங்கள்ல நீங்கள் பயிர் செய்யலாம். அதுக்கு ஏற்ற பருவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பருவம். சோ அது மட்டும் இல்லாம அதிகப்படியான மகசூல் தரக்கூடிய பருவம்னு பாத்தீங்கன்னா கூட இந்த குறுகிய கால நவரை பட்டம்னு சொல்லக்கூடிய இந்த பருவங்க. சோ அதுல 5வது இடத்துல இருக்கிற நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா TPS 5ன்னு சொல்லக்கூடியது. இதனோட வயது பாத்தீங்கன்னா ஒரு 115 நாள்ல இருந்து ஒரு 120 நாள் வரைக்கும் உங்களுக்கு வயது வரும். சோ அது ரகம் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு குண்டு நெல் ரகம். இது பாத்தீங்கன்னா ஏக்கருக்கு எவ்வளவு மகசூல் தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 35 மூட்டையில இருந்து 40 மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இதனோட விலை எவ்வளவு போகும் மார்க்கெட்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 1400 ரூபாயில இருந்து ஒரு 1800 ரூபாய் பக்கம் 76 கிலோ பேக் பாத்தீங்கன்னா விற்கக்கூடியது. விதை நெல் எவ்வளவு தேவைப்படும் ஒரு ஏக்கர் நடவு செய்வதற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதும், நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். சோ அது நடவு செய்யும் முறைகள் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நாத்து விட்டு கையால பிடிங்க கூட நடலாம். அது மட்டும் இல்லாம மிஷின் நடவு நடலாம், அது ரொம்பவே ஏற்றது. அது மட்டும் இல்லாம முக்கியமா நீங்க நேரடி நெல் விதைப்புக்கு ஏற்ற நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த TPS 5ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் திருப்பதி சாரம்னு சொல்லுவாங்க. நான்காவதா பார்க்கக்கூடிய நெல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை ADT 53ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. மக்கள் மத்தியில ஒரு சிறப்பான வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம்னு கூட சொல்லலாம். இதனோட வயது பாத்தீங்கன்னா 110 நாள்ல இருந்து ஒரு 115 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இந்த ரகம் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரகம் வகையை சார்ந்ததுங்க. மகசூல் அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டையில இருந்து ஒரு 45 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் வரும். சோ விலை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 1700 ரூபாயில இருந்து ஒரு 2000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு விற்கக்கூடிய ஒரு நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாம விதை நெல் ஒரு ஏக்கருக்கு நடவு செய்வதற்கு எவ்வளவு விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 30 கிலோ இருந்தாவே போதும், நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். சோ நடவு செய்யும் முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஆள் மூலமாகவும் நடவு செய்யலாம், மிஷின் மூலமாகவும் நடவு செய்யலாம், நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம். மூன்றாவதா பார்க்கக்கூடிய ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை ADT 42ன்னு சொல்லக்கூடிய எந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது பாத்தீங்கன்னா ஒரு 110 நாள் இருந்து ஒரு 115 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பாத்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரகங்க. இதோட மகசூல் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 35 மூட்டையில இருந்து ஒரு 40 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு ஏக்கராவுக்கு கிடைக்கும். சோ விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1500 ரூபாயில இருந்து ஒரு 1900 வரைக்கும் கிடைக்குங்க ஒரு மூட்டை. சோ விதை நெல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நடவு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 25 கிலோ விதை நெல் இருந்தாவே போதும், உங்களுக்கு ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நடவு செய்யும் முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஆள் மூலியமாவும் நடவு செய்யலாம், மிஷின் மூலியமாவும் நடவு செய்யலாம், நேரடி நெல் விதைப்பும் நீங்க பண்ணலாம். சோ இது மூணுத்துக்கும் ஏற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை ADT 42ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. இது பாத்தீங்கன்னா வளர்ச்சி வகையில பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட் கொஞ்சம் கம்மியாவே இருக்கும். சோ மகசூல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஒரு ஆவரேஜான ஒரு மகசூல் கொடுக்கும். சோ மக்கள் மத்தியில இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான வரவேற்பை பெற்ற ஒரு நெல் ரகம்னு கூட சொல்லலாம். நம்ம இரண்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்பை AST 16ன்னு சொல்லக்கூடிய எந்த நெல் ரகம் தாங்க. சோ இதுவும் ஒரு சிறப்பான நெல் ரகம். இதனோட வயது பாத்தீங்கன்னா ஒரு 110 நாள்ல இருந்து ஒரு 120 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பாத்தீங்கன்னா குண்டு அரிசி ரகத்தை சார்ந்தது. மகசூல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கருக்கு 40 மூட்டையில இருந்து ஒரு 45 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 1400 ரூபாயில இருந்து ஒரு 1800 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு விலை போகக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல்லுக்கு இருக்கு. சோ அது மட்டும் இல்லாம விதை நெல் எவ்வளவு தேவைப்படும் ஒரு ஏக்கர் நடவு செய்ய அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதும், நீங்க ஒரு ஏக்கர் நடவு செய்யலாம். நடவு செய்யும் முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆள் மூலியமாவும் நடவு செய்யலாம், மிஷின் மூலியமாவும் நடவு செய்யலாம், நேரடி நெல் விதைப்பும் செய்யலாம். இது ரெண்டுத்துக்குமே மூணுத்துக்குமே ஏற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா AST 16ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. இது பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்ல மகசூல் குடிக்கக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த நெல் ரகம். சோ இந்த நெல் ரகத்தை நிறைய விவசாயிகள் ட்ரை பண்ணி நிறைய மகசூல் எடுத்திருக்காங்க. சோ இந்த நெல் ரகத்தை நீங்களும் நடலாம். சோ நம்பர் 1ல இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை ADT 37 சொல்லக்கூடிய எந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது பாத்தீங்கன்னா ஒரு 100 நாள்ல இருந்து ஒரு 105 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். குண்டு நெல் ரகங்க. குண்டு நெல்லுக்கு தனியாக ஒரு பேர் வச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆடுதுறை ADT 37 சொல்லக்கூடிய எந்த நெல் ரகம் தாங்க. மகசூல் வைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கருக்கு 50 மூட்டையில இருந்து ஒரு 55 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கொடுக்கும். விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 1400 ரூபாயில இருந்து ஒரு 2000 வரைக்குமே இந்த சீசன் வரைக்கும் வித்துச்சிங்க. சோ இது வரைக்குமே விலை போயிட்டு இருக்குங்க, 1800 ரூபாய் குறையாம போயிட்டு இருக்கு. சோ அது ஒரு ஏக்கர் நடவு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதும். சோ உங்களுக்கு நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். இது நடவு செய்யும் முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆள் மூலியமாவும் நடவு செய்யலாம், மிஷின் மூலியமாவும் நடவு செய்யலாம். நேரடி நெல் விதைப்புல நிறைய மகசூல் தரக்கூடியது நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ADT 37 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நிறைய விவசாயிகள் நேரடி நெல் விதைப்புல முக்கியமா விரும்பக்கூடிய ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ADT 37 சொல்லக்கூடிய குண்டு நெல் தாங்க. நம்பர் 1ல பாத்தீங்கன்னா நம்ம 2 நெல் ரகத்தை குறிப்பிட்டிருக்கோம். சோ இரண்டாவதா பாத்தீங்கன்னா கோவை co 51 சொல்லக்கூடிய எந்த நெல் ரகம் தாங்க. சோ இது வயது பாத்தீங்கன்னா 100 நாள்ல இருந்து ஒரு 105 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகங்க. மகசூல் பாத்தீங்கன்னா 50 மூட்டையில இருந்து உங்களுக்கு ஒரு 55 மூட்டை வரைக்கும் மகசூல் எதிர்பார்க்கலாம். விலை பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா தான் போகும். சோ 1400 ரூபாயில இருந்து ஒரு 1700 800 ரூபாய் கூட எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கர் நடவு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க இதை பாத்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்புக்கு ஒரு சிறந்த நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவை co 51 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. அது மட்டும் இல்லாம அதிகப்படியான மகசூல் தரக்கூடியது. மிஷின் நடவுக்கும் நல்லா இருக்கும், ஆள் நடவுக்கும் நல்லா இருக்கும். குலை நோய், தண்டு துளைப்பான், புகையானுக்கு ஏற்ற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ADT 37. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா co 51. இந்த நெல் ரகங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நோய் தாக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியா இருக்கும். அது மட்டும் இல்லாம பூச்சி தாக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கம்மியா இருக்கும். குறைந்த உர செலவுல அதிகப்படியான மகசூல் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ADT 37 try பண்ணுங்க. அடுத்தபடியா co 51 try பண்ணுங்க. ஸோ இந்த ரெண்டு ரகம் வேணாம், நீங்க ஆல்ரெடி நட்டுட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க புதுசா ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு முன்னாடி சொன்ன நீங்க ஒரு 4 ரகங்களை நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். ஸோ நல்ல மகசூல் குடிக்கக்கூடிய நெல் ரகங்கள் தான். நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டியல் இருக்கிற எல்லா நெல் ரகமும் தான். ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய நெல் ரகங்களை பத்தி நான் வீடியோ போட்டிருக்கேன். அது வேணும்னா நம்ம யூடியூப் சேனல் இருக்கு, மறக்காம பாத்துருங்க. ஸோ நீங்க இதுல பாக்குற எல்லா நெல் ரகமும் சிறப்பான ஒரு நெல் ரகம் தான். சொன்ன தகவல் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா நான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படியே கூடவே லைக் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிங்க. இது வரைக்கும் பொறுமை காத்து என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாம இந்த சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதுல இணையணும்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். மறக்காம நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சிருங்க. ஸோ அதுல பாத்தீங்கன்னா நம்ம எந்த மாதிரி தகவல் போடுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன வீடியோ போட போறோன்ற தகவலும், அது ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல நெல், மணிலா மற்றும் சிறுதானியத்தின் விலை நிலவரங்களும், அது மட்டும் இல்லாம காய்கறிகளோட விலை நிலவரங்களும் பாத்தீங்கன்னா நம்ம இந்த வாட்ஸ்அப் குரூப்ல பாத்தீங்கன்னா பதிவிடுவோம். ஸோ மறக்காம ஜாயின் பண்ணி பயன்பெறுங்க. அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் தகவலை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் வீடியோ போடுவேன். ஸோ thank you for வாட்சிங். அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி, வணக்கம், பாய், டாடா. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி.